தலைப்பு: மகளிரும் ஆன்மீகமும். ஆசிரியர் அருட்தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மகரிஷி அவர்கள். வாழ்க்கையானது ஆண், பெண் என்ற இருவரும் இணைந்துதான் நடைபெறுகின்றது. இந்த உலகில் எல்லோருக்குமே இந்த இரண்டு பேர் கூட்டுறவில்தான் பிறவி தோன்றுகிறது. என்றாலும் கூட ஒரு சில காரணங்களால் உலகெங்குமே ஆண்கள் மேலோங்கவும் பெண்கள் கீழாக மதிக்கப் பெறவும் ஒரு சந்தர்ப்பம் இருந்தது. காலத்தால் அந்தச் சந்தர்ப்பம் போன பிறகு கூட வழக்கத்தை ஒட்டி, பழக்கத்தை ஒட்டி அதே ஆதிக்க மனப்பான்மை ஆண்களுக்கு ஏற்பட்டு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு சமுதாயம் திருந்த வேண்டுமானால் இந்த குறைபாடுகள் நீங்கத்தான் வேண்டும். அந்த குறைபாடுகளை நீக்கிக் கொள்வதற்கு ஒரு சாரார் மட்டும், ஆண்கள் மட்டுமோ அல்லது பெண்கள் மட்டுமோ முயன்றால் போதாது. இரண்டு பேர்களுமே அந்த குறைபாடுகளை உணர வேண்டும். அவற்றை முறையாக போக்கிக் கொள்ளுகின்ற விருப்பம் அவர்களுக்கு வர வேண்டும். ஒரு குடும்பம் என்று எடுத்துக் கொண்டீர்களானால் அந்த குடும்பம் நலம் பெற வேண்டும். அந்த குடும்பத்திலே நல்ல குழந்தை பிறக்க வேண்டும். அந்த குழந்தை அறிவுடையவனாக, சமுதாயத்தில் பொறுப்புள்ள பிரஜையாக வாழ வேண்டும். குடும்பத்திற்கும் துணையாக இருக்க வேண்டும் என்றுதான் எல்லோரும் விரும்புகிறோம். அப்படியானால் அந்த குழந்தை பேருக்கு உரிய ஆண், பெண் இருவருமே சம உரிமை, அறிவிலே திறமை, நுட்பம் இவை நிறைந்தவர்களாகத்தான் இருக்க வேண்டும். ஆண்களுக்கு மாத்திரம் சில கல்வி வசதி, செல்வ வசதி இன்னும் அதிகார வசதி எல்லாமே வைத்துக்கொண்டு பெண்களுக்கு அவை மறுக்கப்பட்டால் என்ன ஆகும்? ஒரு புறம் அறிவிலே அல்லது செல்வத்திலே மற்ற எல்லாவற்றிலும் எழுச்சி, மற்றொரு புறத்திலே எல்லாவற்றிலும் தாழ்ச்சி. அங்கே பிறக்கக்கூடிய குழந்தை கூட அப்படித்தான் இருக்கும். இந்த ஏற்றத் தாழ்வினை நீக்கிக் கொள்ள வேண்டும்.